கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே பயம் அறியாதவங்கன்னு தான். ஆனால் மற்றவங்களுக்கு இவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சாதுவாக இருக்கும். என்னப்பா கூப்பிட்டு மிரட்டினா கூட பயந்துருவாங்க போலயே, இந்த பிள்ளைய பார்த்தா ரொம்ப அப்பாவியே இருக்கே, புள்ளப்பூச்சியாக இருக்கே அப்படின்னு மற்றவங்க கன்னிராசிக்காரங்களை அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் இவங்களுடைய செயல்பாடும் இவங்களுடைய மன உறுதியும் நீங்கள் சோதித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அழுதுருவீங்க. அந்த அளவுக்கு உறுதியான மனம் படைச்சவங்க தான். ஆனால் நான் இன்னொரு பக்கம் ஒத்துக்கிறேன், பாசத்தில் கட்டாயம் கண்ணீர் வடிக்கக்கூடியவங்க தான். ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டா அந்த பாசத்துக்கு உரியவங்க தகுதி இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க தப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் வச்ச பாசம் உண்மைன்னு சொல்லிட்டு அந்த பாசத்தை கடைசி வரைக்கும் துளியளவும் குறையாமல் பார்த்துக்கிறதுல கண்ணி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. இதனாலேயே கன்னியோட மனநிலையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் நம்ம எவ்வளவு பண்ணாலும் திரும்பவும் நம்ம மேலே பாசமாக இருக்கானே, இதுக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லை போல, இப்படியெல்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. அதை திரும்ப திரும்ப உதாசீனப்படுத்தக்கூடிய பாசத்துக்கு சொந்தக்காரங்க இவங்களாக தாங்க இருப்பாங்க. இவங்க பாசம் உண்மையாக இருக்கும். அதை வந்து மற்றவங்க தூக்கி தேவைக்கு பயன்படுத்தி தேவை முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பாச போராட்டம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு. அப்போ கன்னி ராசிக்காரங்க ஏமாளிகளா அப்படின்னா உங்களுக்கு அவங்க ஏமாளியாக தெரிஞ்சாலும் கடவுளுடைய வகையில் இவங்க உண்மையானவங்க. கடவுள் நினைப்பார் நம்ம படைப்பில் கன்னி ராசி உன்னதமான படைப்புன்னு. ஸோ இவர் வந்து கன்னி ராசிக்காரங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க, உங்களை யார் ஏமாளியாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அனுப்பிவிடுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, கன்னி ராசிக்காரர்களை கண்ணீர் வடிக்க விட்டீங்கன்னா உங்களுடைய பாவக்கணக்கு பல மடங்கு ஏறிடும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அமைதியாக பேசி காரியம் சாதிக்கக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. தனக்கு நேர்ந்த அவமானங்களை படிக்கட்டுகளை மாற்றி முன்னேறும் குணப்படைச்சவங்க. இது வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லையா, அவனை நம்ம ஏமாற்றிட்டோம் இனிமேல் என்ன போய் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஏமாற்றம் அவங்களுக்கு முன்னேற்றம். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெள்ள மனம் படைச்சவங்க, பிள்ளை குணம் கொண்டவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின்வாங்க மாட்டாங்க. குழந்தை குணம்ங்கிறது என்னம்மா குழந்தை என்ன பண்ணுங்க, அதில் இருக்கிற நல்லதை கெட்டதை எதையுமே பார்க்காது, வேணும்னா வேணும்னு அடம் பிடிக்கும். இந்த மாதிரி தான். அதுக்கு இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனுடைய ஆதி முதல் அந்தம் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி போனால் அதை செஞ்சு முடிக்க முடியுங்கிறதுல வல்லவர்களாக யோசித்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி தூங்க மாட்டாங்க. நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதீத சிந்தனை, எல்லாத்துக்கும் மேலே யார் மனசும் புண்படாமல் பேசுறதுல கன்னி ராசிக்காரர்கள் வல்லவர்கள். அந்த மனசு நோக வேணாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுல இந்த மனசு கலியுகத்தில் யாருக்கு இருக்குங்க? கன்னி ராசிக்காரர்களுக்கு தாங்க இருக்கு.
ஆனால் இவங்க அப்படி நினைக்கிறாங்க. இவங்களை சுற்றி இருக்கவங்க யாராவது ஒரு துளியாவது நினைக்கிறாங்களா? கன்னி ராசிக்காரர்கள் எல்லாம் போங்கய்யா, உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லக்கூடிய காலம் வரும். இதுதான் கன்னிராசியினுடைய மனநிலை. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போகும் கன்னி. 50 ஆண்டுகளுக்கு பிறகு எழுதி வச்சுக்கோங்க, மே 14ஆம் தேதியிலிருந்து இது நடந்தே தீருங்க. உறவுனா என்னமா, ஆல்ரெடி பல பேர் எங்களை வந்து பதம் பார்த்துட்டாங்க, பகையே வச்சுட்டாங்க, எங்களுக்கு வந்து பரலோகம் போகிற அளவுக்கு வேலையை பார்த்து வச்சுட்டாங்க. ரைமிங்காக பேசுகிற மாதிரி இருக்குங்க. ரைமிங்கெல்லாம் இல்லைங்க, டைமிங்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் நிறைய துரோகங்களை தாண்டி வாழ்க்கை வந்து உருண்டுட்டு இருக்குது. தாண்ட முடியாத அளவுக்கு திரும்ப துரோகங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில் உறவுன்னு சொன்னேன் இல்லையா, நவ கிரகங்கள்லேயே முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு தாங்க உங்களுக்கு உறவாக வராரு. இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய பகையை எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுக்க போகிறாருங்க. அதை என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ குரு வந்து நல்லவர் வல்லவர்னு சொல்றியேமா, குருங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன்னு 3 அம்சங்களாக படைச்சு பிரம்மதேவருக்கு கொடுத்தாருங்க. பிரம்மதேவர் படைப்பு தொழிலில் தனக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகள் மூலம் மனித குலம் உருவாச்சு, அசுர குலமும் உருவாச்சு. அந்த 7 ரிஷிகளில் ஒரு முனிவரோட மகன்தான் இந்த பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம், இந்த அமைப்பையும் பெருமையும் பெற்ற ஒரே கிரகம் இவர் தாங்க. ஸோ பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தேவர்களுக்கு எல்லாமே தலைவர். இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் 2 முக்கியமான விஷயத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்காருங்க. தனம்னு சொல்லக்கூடிய பணத்துக்கும், இரண்டாவது புத்திரம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வத்துக்கும் இவர் தான் சர்வ வல்லமை பெற்ற கிரகம். இவர் நினச்சா மட்டும்தான் இது நமக்கு நிலைக்கும். ஸோ அந்த வகையில் இது மட்டும்தான் குருவுடைய ஆதிக்கமா அப்படின்னு கேட்டால், ஞானம் கூர்ந்த மதிநுட்பம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேதம், உபதேசம் எல்லாத்துக்குமே குருவுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தாங்க. ஸோ குரு பகவானினுடைய அருள் இருந்தால் இந்த துறைகளில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சாதிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது திருமணம் எந்த அளவுக்கு முக்கியமானதோ திருமணத்திற்கு முக்கியமான கிரகமே குரு பகவான் தாங்க. பண வசதி இல்லை, நிறைய கஷ்டம் இருக்குது, திருமணம் நடக்கலை, திருமணம் தடைப்பட்டுட்டே போகுதுன்னு சொன்னால் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் குரு எங்கே இருக்காரு, குருவுடைய பார்வை எங்கெங்கே விழுது, அதனுடைய பலன்கள் எப்படி மறைக்கப்படுது, காரணம் என்ன அப்படிங்கிறது தாங்க நாங்கள் பார்ப்போம். ஸோ இதுக்கு காரணம் இவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருந்தால் மட்டும்தான் திருமணமே கைக்கூடி வரும். எல்லாத்துக்கும் மேலே இவர் எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு அதுக்கு தாங்க பலமாக இருக்கக்கூடிய இடத்த விட ஸோ குருவுடைய பார்வைங்கிறது சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும். அது சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், எந்த பயிற்சி நமக்கு கை கொடுக்கலனாலும் குரு பயிற்சி வருதா நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு சொல்கிறோம். இந்த வகையில் இந்த மே 14ஆம் தேதியிலிருந்து குருவோட அமைப்புங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு பாதகமாக சாதகமாக கட்டாயம் சொல்கிறாங்க. சாதகமாக தான் இருக்குது. எதுக்காகவும் பயப்பட வேணாம். 10ஆம் இடங்கிறது பதவியே பறிப்போகும்னு சொல்கிறாங்களே, பயப்பட வேணாங்க. அதில் வந்து உங்களுக்கு விதி விலக்காக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் மாற்றம் அடையுதுங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 10ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால் ஆபத்தா அப்படிங்கிற கவலை சுத்தமாகவே உங்களுக்கு வேணாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடையும் மதிப்படையும் நடந்துக்கிட்டால் மட்டும் போதும். மற்றபடி யாருக்கும் எந்த ஜாமீன் கொடுக்கறது கூடாது. வங்கி லோன் தொடர்பாக யாருக்கும் எந்த பரிந்துரையும் பண்ணக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த லோன் வாங்கி கொடுக்குற கையெழுத்து போடுறது, இதில் கவனக்குறைவாக நடந்துக்கிறது, பொறுமையை இழந்து செயல்படுறது, இந்த 4 விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. போங்கடா தூரம், நீங்கள் வீரநடை போட்டுட்டு போயிடலாங்க. வெளியிடங்களில் சமூக அமைப்புகளில் பதவிகள் தேடி வந்தாலுமே யோசித்து செயல்படுறது நல்லது. ஆனால் இந்த மாதிரி பதவிகள் உங்களுக்கு தேடி வருங்க. அதே போல் கூட்டு தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே மற்றவங்களை சுத்தமாக நம்பவே கூடாது. நீங்கள் அது அந்த தொழில் செய்கிறீங்களா, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, வேலை பார்க்குறீங்களா பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் உங்களோட வேலையை நீங்களே இறங்கி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி மற்றவங்க கிட்ட சொல்லி அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்த வேணாம். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் இந்த தோல்விக்கான காரணமே இந்த அலட்சியம் தாங்க. அப்போ என்ன இவங்க எதை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. எல்லாரையும் நம்பி ஒப்படைச்சிருவாங்க. அது சுத்தமாக வேண்டாம். அதே போல் தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாகும். இதையடுத்து குரு பகவானினுடைய பார்வை, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்குறாருங்க. உங்கள் பேச்சுக்களில் முதிர்ச்சி தெரியும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இருக்காதுங்க. இருந்தாலும் வீண் சந்தேகங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கன்னி என்ன பண்ணும்னா நடந்ததை யோசிப்பீங்க, நடக்க போகிறதையும் யோசிப்பீங்க, நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் யோசிப்பீங்க. அளவாக யோசிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிலை வைக்கும். இந்த வீண் சந்தேகம், அது அப்படியா, இது இப்படியா, அது என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி சிபிசிஐடி வேலை பார்க்குற மூளையை கொஞ்சம் ஆஃப் பண்ணி தான் வச்சுக்கணுங்க. அதே போல் குரு சுக வீட்டை பார்க்கறதுனால தாயாரோடைய வருத்தங்கள் எல்லாமே வந்து நீங்கள் போகுதுங்க. சிலர் வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு.
வங்கி கடன் கிடைக்கும். அதே போல் குரு பகவான் வந்து 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால பழைய கடன்களில் ஒரு பகுதியை தீர்க்க வழிபிறக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் பழைய ஆவணங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக குரு பகவானினுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுடைய அஷ்டமாபதியுமான செவ்வாயோட நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சிலருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக அறிமுகமானவங்களை நம்பவே கூடாது. அடுத்து ராகுவோட நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால திடீர் பணவரவு செல்வாக்கு எல்லாமே உயருங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்ப்புகள் அடங்கி போகும். எதிரிகள் எல்லாம் உங்கள் மேலே ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற கோபத்தில் இருப்பாங்க. உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, அடங்கி போவாங்க, உங்களை எதிர்க்கவே முடியாது. அதே போல் திடீர் பயணங்கள் இருக்குது. அந்த பயணங்களை எல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு கையாண்டிங்கன்னா நீடித்த புகழும் நிலைத்த செல்வமும் பெற்று கன்னிராசி அன்பு சொந்தங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வீங்க. வாழ்க வளமுடன்.